Vijay அவர்கள் சொல்வது போலயே நீதி வெல்லும்ல, நீதி வெல்லும் அப்படின்னா நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு தான் எனக்கு சொல்லணும்.
நீதி.
விக்கிரவாண்டி கூட்டம் இல்ல வந்து மதுரை மாநாடு, அதற்கப்புறம் 2-3 இடங்கள்ல ரோட் ஷோ எல்லாம் பண்ணிட்டீங்க. எவ்வளவு இடங்கள்ல அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இருந்தும் இதுவரைக்கும் எதுவுமே நடக்கலன்னு மறைக்கும் போதே அதுல எவ்வளவு ஃப்ராடு தனம் உள்ள மாதிரி தெரியும். இன்னும் ஆட்சிக்கு வரல, கட்சி வந்து தொடங்கி ஒரு 2 வருஷம் கூட முடியல, இன்னும் உங்களோட கொள்கை நிலைப்பாட்டுல நீங்க தெளிவா இல்ல. விஜய் அவர்கள் உண்மையாகவே மக்களுக்கான தலைவர் அப்படின்னு நினைத்தார்னா அவர் இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு அந்த மொபைல் பனையூர் 41 உயிர்களை பலி வாங்கியதற்கு பிறகும் இன்னைக்கு வரைக்கும் வந்து அப்ப என் மாநில போலீஸ்காரங்களை என் மாநில காவல்துறையை நீ வந்து அவமதிக்கிறதா தானே ஆச்சு. இவங்க என்ன அறிவாளிகள் இல்லையா? இவங்க சரியா இவங்க ஆய்வு பண்ண மாட்டாங்களா?
அக்காட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பாத்திமா ஃபர்கானா அவங்க தான் இருக்காங்க. இப்போ சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் அவங்ககிட்ட விவாதிக்க போகிறோம். வாங்க அவங்கள சந்திக்கலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன், நன்றி.
முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 2 வாரங்களாகவே நம்ம தமிழ்நாட்டு அரசியலாக ரொம்ப பரபரப்பான நேரம், அதே சமயம் ரொம்ப சோகமான நேரமும் கூட. 41 உயிர்கள் நம்மளை விட்டு போயிருக்கு. அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒரு 2 வாரம் கழித்து தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளாக வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சொன்ன மாதிரி சிபிஐ விசாரணை இப்போ கேட்டிருக்காங்க. அந்த சிபிஐ விசாரணை பொதுவாகவே சிபிஐ விசாரித்து எந்த வழக்குமே நமக்கு விடை கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பல்வேறு வழக்குகள் பெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த வழக்கு எந்த கோணத்தில் போகணும்னு உங்களுக்கு தோணுது?
நீங்க சொன்னது போல அரசியல் களத்துல பல நிகழ்வுகள் நடக்குது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அண்மையில மீண்டும் ஒரு ஆணவ படுகொலை வந்து நடந்திருக்கு. அதை குறித்து பெருசா விவாதிக்கிற மாதிரி தெரியல ஊடகங்கள். ஆனால் மீண்டும் விஜயினுடைய சுற்றி நடக்கக்கூடிய அரசியலையே மையப்படுத்துது அப்படின்னா இங்க வந்து தேர்தல் காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். 4 ஆண்டு காலத்துல இந்த ஆட்சி அதிகாரத்துல இருப்பவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை வந்து தொடர்ச்சியாக அரசியல் நோக்கர்களும் இல்ல சுற்றத்துல இருக்கக்கூடிய விமர்சகர்களும் பார்த்து அதை வந்து பின் பாயிண்ட் பண்ணி கேட்பாங்க. ஆனா இங்க முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கி 2 ஆண்டுக்குள்ள அவர் எப்போது வந்து முதல் மாநாட்டுக்கு பிறகு ரோட் ஷோன்னு இந்த ஆரம்பிச்சாரோ அப்போதுல இருந்தே அவரை பற்றிய பேச்சுகள் தான் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உண்மையாக அரசியலில் ஆழம் புரிந்து உணர்ந்து அறிவாக கொஞ்சம் அறிவாற்றலோட சிந்திச்சு ஆழமான ஒரு ஆய்வு பண்ணி ஒரு களத்துக்கு வந்திருக்காரா அப்படின்னா இல்லை. அப்ப அங்கேயே அவருடைய ஷார்ட் கம்மிங்ஸ் இருக்கு. இப்ப அந்த ஷார்ட் கம்மிங் எல்லாம் சேர்ந்து சொந்த புத்தி இல்லை, அதாவது யாராவது சொல்லி கொடுத்து கேட்கக்கூடிய சரியான புத்தியும் இல்லை, சொந்தமாக படிப்பாற்றலும் இல்லை, அறிவாற்றலும் இல்லை. அப்படிங்கும் போது இன்னைக்கு அவர் அந்த இவர் எந்த இடத்துக்கு தள்ளப்பட்டாரு அப்படின்னா 41 உயிர்கள் வந்து மரணமாகக்கூடிய ஒரு அவல நிலை தான் வந்து இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா இதுல கொஞ்சம் கூட எனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையில வந்து ஏமாளிகளாக தமிழ்நாடு மக்கள் கருதப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்மளால பார்க்க முடியுது. இதை தாண்டி ஒரு அரசியல் நாடகம் இங்க அரங்கேறுது. அதுதான் சிபிஐ, சிஐடி, ஐபி அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. இப்ப சிபிஐ, சிஐடி, ஐபி இல்ல எஸ்ஐடின்னு எந்த துறை உண்மையாக இதை விசாரித்தாலும் உண்மை வெளியே வரும்ல. ஐயா விஜய் அவர்கள் சொல்வது போலயே நீதி வெல்லும்ல.
நீதி
நீதி வெல்லும் அப்படின்னா நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. நமக்கு வந்து சிலப்பதிகாரமும் திருக்குறளும் சொல்லுது, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படிங்குது, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்லுது.
கூட்டம்.
அப்போ ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இதுவரைக்கும் எதுவுமே நடக்கலன்னு சொல்றதே உங்களோட நெக்லிஜென்ஸ்ன்னு பார்க்கலாம், இல்ல உங்களுடைய லெத்தாஜின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க விக்கிரவாண்டி கூட்டம் இல்ல வந்து மதுரை மாநாடு, அதற்கப்புறம் 2-3 இடங்கள்ல ரோட் ஷோ எல்லாம் பண்ணிட்டீங்க. எவ்வளவு இடங்கள்ல அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இருந்தும் இதுவரைக்கும் எதுவுமே நடக்கலன்னு மறைக்கும் போதே அங்க எவ்வளவு பெரிய ஒரு சந்தர்ப்பவாதம் இருக்கு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இதை வைத்து இதை வைத்து இன்னைக்கு வந்து 41 உயிர்கள் மரணித்திருக்கிறாங்க. அதற்கு வந்து நாம பொறுப்பேற்கணுங்கிறது இல்லாம அதை வைத்து ஒரு அரசியல் செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதை வைத்து ஒரு லாபம் தேடிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா, அதை வைத்து திருப்பி மீண்டும் வந்து ஒரு ஒரு அரசியலை வந்து தொடரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறது நம்மளுடைய மக்கள் உணர வேண்டிய ஒரு தருணமாக நான் பார்க்கிறேன். இப்ப தேர்தல் வந்துருச்சுங்கிறதுக்கான அறிகுறி தான் இது எல்லாமே. சிபிஐக்கு நீங்க வந்து அனுப்புறீங்க அப்படின்னா கடந்த காலத்துல சிபிஐ வேணாம்னு போரிட்டதும் நீங்க தான். நீங்க கட்சி தொடங்கினதுல இருந்து என்ன நகர்வுகள் எடுத்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு தான் அஜித்குமாரனுடைய கொலை வழக்குல நாங்க பாருங்க வெளில வந்து ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு பண்ணாங்க. அப்போது அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் தான் கேட்டாங்க, எஸ்ஐடி இருக்க சிபிஐ எதற்கு அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பிறகு சிபிஐ விசாரணையே தேவையில்லை அஜித்குமாருடைய கொலை வழக்குல அப்படின்னு கோரியவர்கள் அவர்கள் தான். இன்னைக்கு அவங்களுடைய இந்த சம்பவத்திற்கு பிறகு சிபிஐ வேண்டும்னு மனுக்களை போடுறாங்க. அதுலயுமே பாருங்க எவ்வளவு வந்து ஹம்பக் இருக்கு அப்படின்னு. அவர்களுடைய சிபிஐ வேணும்னு கோரிய பல பேர்ல 2 பேர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்து மனு வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 2 பேர் குடும்பத்துக்கும் தனிப்பட்ட முறையில போய் ஊடகங்கள் சந்திச்சு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தமே இல்லை.
செல்வராஜ் அவங்க மனைவியை இழந்துட்டு அவர் சொல்றது என்னன்னா, என் பையனுக்கு வேலை வாங்கி தருவேன்னு ஒரு அதிமுக காரர் கையெழுத்து வாங்கிட்டு போனாரு, அப்படி பொய்யா கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி பண்றாங்க போல இருக்கு அப்படிங்கறத அவரும் மையம் எடுத்திருக்காரு.
ம்
அதே மாதிரி பிரார்த்திக் அப்படிங்கிற பையனுடைய அப்பா வந்து மனு போட்டதாக, சிபிஐ மனு கோரியதாக சொல்றாங்க.
ம்
அங்கேயுமே அந்த பிரார்த்திக்கனுடைய அப்பா அந்த அவங்க குடும்பத்தை விட்டு போய் பிரிஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க 2 பேருமே மேரிட்டல் அக்ரிமெண்ட்டுக்குள்ள இல்ல அப்படிங்கறத அவங்க தெரிவிச்சாங்க. அப்ப அதுல எவ்வளவு ஃப்ராடு தனம் உள்ள மாதிரி தெரியும். இன்னும் ஆட்சிக்கு வரல, கட்சியை வந்து தொடங்கி ஒரு 2 வருஷம் கூட முடியல, இன்னும் உங்களோட கொள்கை நிலைப்பாட்டுல நீங்க தெளிவா இல்ல, உங்களுடைய தொண்டர்களுக்கே நீங்க என்ன பண்றீங்கிறது புரியாம இருக்கும்போது இவ்வளவு கேடுகட்ட அரசியலை நீங்கள் செய்வீங்க அப்படின்னா அப்போ நீங்க சொல்லுவது உண்மைதான். உங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. திமுக எவ்வளவு தூரம் இன்னைக்கு வந்து ஒரு ரோகான ஒரு ஹிஸ்டரி அவங்களுடைய வரலாற்றை வந்து வச்சிருக்கோம் அவங்களுடைய அரசியல் பாதையில பயணத்துல, அதே நீட்சியாகத்தான் நீங்களும் அரசியல் செய்யணும் அப்படிங்கிறத பாக்குறீங்க அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப என்ன ஊழல் பண்ணணும், அதிகாரம் கொடுத்து அதையும் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. விஜய் அவர்கள் உண்மையாகவே மக்களுக்கான தலைவர் அப்படின்னு நினைத்தார்னா அவர் இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு கைட்லைன்ஸை போலீஸ்க்கு கொடுக்க மாட்டாரு. முதல்ல நீங்க யாரு? நீங்க ஒரு சாதாரண மனுஷன் தானே, சாதாரண மனிதனா நீங்க உணர்றீங்களா? மக்கள்கிட்ட இறங்கி வரல, எந்த ஒரு சிக்கல்லையும் மக்களோட இறங்கி போய் நிக்கல. தூய்மை பணியாளர்களா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பாத்தீங்க, ஜாக்டோஜியோவா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பார்க்கணும் நீங்க, பரந்தூர் விமான பிரச்சனையா அங்க இருக்கக்கூடிய அமைப்பாளர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பனையூர்ல இருந்து மத்தவங்க எல்லாரையும் மக்களை சந்திக்கணும், பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கணுங்கிறது போய் பனையூரையே கூட்டிட்டு ஊர்களுக்கெல்லாம் போகணும்னு நினைச்சுதான் அந்த ராட்சத வாகனத்தை கூட்டிட்டு மொபைல் பனையூரை எடுத்துக்கிட்டு போனீங்க. அந்த மொபைல் பனையூர் 41 உயிர்களை பலி வாங்கியதற்கு பிறகும் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் வந்து குற்ற உணர்வு இல்லாம இன்னைக்கும் ஒரு பொலிட்டிக்கல் கெயினுக்காக, ஒரு பொலிட்டிக்கல் லாபத்துக்காக நீங்க வந்து பிளேம் கேம் விளையாண்டுட்டு இருப்பீங்க அப்படின்னா இதை நம்ம என்ன பார்வையில பாக்குறது, இதை என்ன பார்வையில பாக்குறது அப்படிங்கறத என்னுடைய கேள்வி. நாம் தமிழர் கட்சி வந்து எந்த ஒரு சிக்கலையும் வந்து தன்னுடைய கொள்கை நிலைப்பாட்டில இருந்து தான் பார்க்கும். அதற்கான எடுத்துக்காட்டு தான் நேற்றைக்கு கூட தாய்மகன் சீமான் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது சொன்னார், சிபிஐ என்பது தன்னாட்சி அதிகாரத்துக்கு எதிரானது. நான் சிபிஐ ஐபியை, இது எல்லாத்தையும் NIA, இது எல்லாத்தையும் நான் நம்பல. அப்ப என் மாநில போலீஸ்காரங்களை, என் மாநில காவல்துறையை நீ வந்து அவமதிக்கிறதா தானே ஆச்சு. இவங்க என்ன அறிவாளிகள் இல்லையா? இவங்க சரியா இவங்க ஆய்வு பண்ண மாட்டாங்களா? அப்போ நீ ஆல்ரெடி அந்த மனு கோரியதுலயே இவ்வளவு ஹம்பக் பண்ணி வச்சிருக்கேன்னா விசாரணைக்கு முன்னாடி பல விசாரணைகள் இங்க நடத்த வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நமக்கு இதுல இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ எங்க ட்ரூத் வந்து ட்ரையம்ப் ஆகும் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. ஆனால் வந்து இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், மக்கள் வந்து எதை பார்க்கிறார்களோ அதை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப நாம காண்பிக்க வேண்டிய விஷயம் வந்து உண்மையாக இருக்கணும். அதனுடைய முக்கிய பங்கு வந்து ஊடகங்களுக்கு இருக்கு அப்படின்னு பாக்குறேன். ஈஸியா வந்து ஒரு சார்பில் எடுத்து மக்கள் கிட்ட வந்து இது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்றது வேற. ஆனால் உள்ளது உள்ளபடி மக்களுக்கு கொண்டு போய் காமிச்சு இதுக்கு அவங்கக்கிட்டயே வந்து தீர்வையும் சிந்தனையும் வந்து தூண்டுவதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
இப்போ சமீபத்திய ஒரு அரசியல் கிரிட்டிக் சொல்லியிருந்தாரு, ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த கரூர் விஷயத்த நாம் தமிழர் கட்சி கையாண்ட விதத்தை நான் பார்த்தேன், பட் ஆனால் அவங்க தங்களோட பாதையிலிருந்து விலகி போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
ம் ம்
அது என்ன, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க வந்து திமுக எதிர்ப்பை தான் மிக முக்கியமாக கையில் எடுத்திருந்தாங்க.
ம்
ஒரு அரசியல் கட்சி அப்படிதான் இருக்கணும் அப்ப பாராட்டினாரு. ஏன்னா தன்னை விட பெரிய இடத்துல இருக்காரு, முதல்வர் எதிர்த்தாங்க, அது கரெக்டான பாதையில போயிட்டு இருந்தாங்க. இப்ப விஜய் வந்து சரிசமமா இருக்காரு, சமமா கூட இல்ல, அவர் ஜூனியர். அவர் இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் சீனியர். கொஞ்சம் கொஞ்சமா கட்சி ஆரம்பிச்சு வளர்த்து சிறை சென்று ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டு வந்திருக்காரு. விஜய் அவர்கள் ஜூனியர், இன்னைக்கு வந்தவர். அவரை கிரிட்டிசைஸ் பண்றது மூலமா சீமான் அவர்கள் தன்னோட தரத்தை வந்து தாழ்த்திக்கிறாரு, தாழ்த்துறாருனோட பாதை விட்டு விலகி எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த அரசியல் கிரிட்டிக் சொல்லியிருந்தார். இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இங்க எல்லாருமே வந்து அரசியல் லாப நஷ்ட கணக்கின் அடிப்படையில தான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. இதுல எந்த ஒரு சார்பு நிலையும் எடுக்காம இங்க நடந்ததை வச்சு ஒரு ஆய்வு பண்ணி அதன் வழியாக ஒரு பார்வையை முன்வைக்கக்கூடிய வேலையை தான் எங்களுடைய தலைமை பண்ணுது, நாம் தமிழர் கட்சி பண்ணுது. எந்த ஒரு மனுஷனுக்கும் 9 குழந்தைங்க இறந்துட்டாங்க, 13 பெண்கள் இறந்துட்டாங்க, 2 கர்ப்பிணி பெண்கள் இறந்துட்டாங்க, வாய் பேச முடியாத தாய்க்கு வந்து ஒரு பச்சிளம் குழந்தை வந்து இறந்து போச்சு, கண் பார்வை தெரியாத பையனுக்கு இருந்த ஒரே மகன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து வயிறு எரியதான் செய்யும், நெஞ்சு பதறதான் செய்யும், அந்த அந்த அவலம் வந்து நீங்கா சூடா மாறிதான் நிற்கும். ஆனால் அந்த பார்வையிலேருந்து அவங்களுடைய ஷூலேருந்து பார்க்காம நான் வந்து வரக்கூடிய தேர்தலுக்கு இந்த க்ரௌடை வச்சுட்டு வந்தது என்னமோ 30,000 பேர்ப்பா, போனது ஜஸ்ட் 41 உயிர் தானேங்கிற பார்வையில இருந்து பார்த்தோம் அப்படின்னா இவர்களை போல எல்லோருமே வந்து ஒரு நிலை எடுத்து பேசுறதுல தவறு இல்லைதான். நான் வந்து பாருங்க எங்க கொடி பார்க்க முடியுது, கொடியை பார்த்தா இது வந்து பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க நம்ம கட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு முதிர்ந்த இவ்வளவு வரலாற்றுல வந்து பெரிய சுவடை பதித்த அதிமுக போன்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசுவதெல்லாம் வந்து அபத்தத்தின் உச்சமா தான் நான் வந்து பாக்குறேன். அப்போ நாங்க மட்டும்தான் இந்த விஷயத்த பிரச்சனையினுடைய பார்வையிலிருந்து, பாதிக்கப்பட்டவர்களுடைய பார்வையிலிருந்து பார்த்து இதற்கான தீர்வு வேணும்ன்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி இவர்கள் எல்லாமே வந்து தேர்தலினுடைய வெற்றி லாப கணக்கு. இப்ப கிரவுட் வச்சு மட்டும்தான் ஒரு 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 பொசிஷனை நம்மளால கெயின் பண்ண முடியும், ஒரு வெற்றியை, தேர்தலுடைய வெற்றியை தீர்மானிக்க முடியும்னு நினைச்சா, கடந்த காலத்துல ஐயா சிம்ம குரலோன்னு சொல்லப்படக்கூடிய தென்னிந்திய மர்லின் பிராண்டோன்னு சொல்லக்கூடிய ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் அவருடைய சொந்த ஊர்ல திருவையாறுல வெற்றி பெற்றிருக்கலாமே. அவரும் நின்னாரு, எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தது அவருடைய காலகட்டத்துல. ஆனால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஐயா காமராசர் அவர்கள் விருதுநகர்ல தோற்கடிக்கப்பட்டார். அவருக்கு இல்லாத கூட்டமா? ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஆளுகையே கையில வச்சிருந்தவர், பிரசிடென்ட் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருந்தவர். ஆனால் அவர் சொந்த தொகுதியான விருதுநகர்ல தோற்கடிக்கப்பட்டாரு. அவ்வளோ கிரௌட் இருந்தது, அவருடைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்களே. அறிஞர் அண்ணா அவர்கள் இறப்புக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது. ஆனால் அவர் தேர்தலில் சந்திக்கும் போது வீழலையா? அப்ப கிரௌட் மட்டும்தான் வந்து அரசியலினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் நினைக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய அபத்தமான ஒரு அரசியல். இந்த ஒரு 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 கீழ்த்தரமான ஒரு ட்ரெண்டை இல்ல இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை திராவிட முன்னேற்ற கழகம் பிற்காலத்துல உருவாக்கிட்டு வருது. அதே மாதிரி விளம்பர அரசியலை தவெகவும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்குது. அப்போ நாம் தமிழர் கட்சி சமரசம் இல்லாம இங்க இருக்கக்கூடிய மனிதகுல விரோதிகள் என்று காட்டமான கடுமையான விமர்சனங்களை வைத்து பாஜகவையும், இன்னைக்கு சொந்த இனத்தை பறிகொடுத்த ஒரு இனமாக தமிழ் இனம் இருக்கு, அதற்கு முக்கிய காரணிகளாக இருக்கிறது இந்த துரோகிகள் தான் அப்படிங்கிறத பகிரங்கமாக எல்லா மேடைகளிலும் பேசிக்கிட்டு இன்னும் அந்த கருத்துல நாங்க பின்வாங்கலையே. ஆனால் நீங்க கடந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா எந்த இந்த கூட்டணி கட்சியில இருக்கவங்க கூட வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து செருப்பு மாலை இட்டு மாலை சூடி கன்னடால வந்து கர்நாடகால வந்து அவரை வந்து ரொம்ப கீழ்த்தரமா சித்தரிச்ச போது இங்க கண்டன குரல் எழுப்பியது தாமன் சீமான் அவர்கள். அதே மாதிரி ஐயா ஆ ராசா அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, பாஜக வந்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தது, அவர் வந்து சனாதனத்தை பத்தி பேசிட்டாரு அப்படிங்கும்போது அவரை பத்தி ஆதரவு குரல் எடுத்து அவர் கரெக்டா தான் பேசிட்டாரு, வரலாற்றை தான் எடுத்து மேற்கோளிட்டு பேசினான்னு சொல்லி ஆதரவு மனநிலையில எடுத்து நின்று பேசினது தாமன் சீமான் அவர்கள். அதே மாதிரிதான் வந்து ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை சர்ச்சை ஏற்படும் போது எங்க அண்ணனை நீங்க வந்து எதுவும் பேச முடியாது, கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சார்புகளை எடுத்து பேசினாங்க. அப்ப இங்க எங்க வந்து தப்பு நடந்தாலும் அங்க வந்து நியாயத்தின் பக்கம் நின்று ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய இயல்பாக இருந்திருக்குது. மனசாட்சியின்படி தான் நாங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம், அறத்தின்படி தான் நம்ம வந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
இன்னைக்கு தவறு செய்பவர்களுக்கு அறம் தண்டிக்கும் அப்படிங்கிறதின் வழியில தான் நாங்க தாவேக்காவையும் வந்து விமர்சிச்சுட்டு இருக்கோமே தவிர்த்து நாம வந்து சும்மா பிளேம் கேம் விளையாண்டு அதிமுக போலவோ இல்ல அதிமுகவை போலவோ இல்ல பிஜேபி போலவோ ஒரு பொலிட்டிக்கல் கெயின் கிடைக்கணும்னு எங்களுக்கு எந்த அவசியமுமே இல்லை. அப்படி எங்களுக்கு அவசியம் இருந்ததுன்னா நாங்க என்னைக்கோ கூட்டணி வச்சு என்னைக்கோ முதலமைச்சர் ஆயிருக்க முடியும். எங்களை விட ஒரு சிறந்த அரசியல் கட்சி தலைவரை வைத்திருக்கக்கூடியவர்கள் யாராவது இங்க இருக்கிறாங்களாங்கிறத சொல்லுங்க.
வித் டியூ ரெஸ்பெக்ட் டு எல்லாருமே ஒரு சமகாலத்துல ஒரு தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவரை எந்த அரசியல் கட்சியில உங்களால பார்க்க முடியும்? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய தலைவர் எடுத்துக்கோங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கோங்க. அவருடைய அப்பா கூட 4 விஷயங்கள் வந்து எழுதியிருப்பாரு, ஐயா கருணாநிதி கூட எழுதியிருப்பாரு, படிச்சிருப்பாரு. அதனால ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எழுதி கொடுப்பது மட்டும்தான் வாசிக்க தெரியும், அதையுமே வந்து பார்க்காம வாசிக்க தெரியாது. அதே போன்றுதான் இன்னைக்கு வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் பெரிய பேப்பரா வச்சு வாசிக்கிறாரு, அவ்வளவுதான் அவருக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். இன்னைக்கு அவர் உண்மையாகவே வந்து ஒரு பெரிய ஆளுமை மிக்க ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கு பின்னாடி ஒரு முதலமைச்சரா, ஐ மீன் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் அப்படின்னா, ஒரு புரிதலோடு இருக்கிறார் அப்படின்னா, அவர் சொல்வாரா பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு 41 உயிர்கள் வந்து பலியான ஒரு காரணமாக இருக்கக்கூடிய தவெகவை பார்த்து சொல்லுவாரா? அப்படி சொல்ல முடியாது. அப்போ யார் வந்து இங்க வந்து கேலிபரான ஒரு லீடர், ஒரு பர்சனாலிட்டி, லீடர்ஷிப் குவாலிட்டி கொண்ட ஒரு தலைமகன் அப்படின்னு பார்க்கும்போது எங்களுடைய தலைமைக்கு யாருமே கம்பீட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. அதனால இந்த அரசியல் வந்து மக்களுக்கான அரசியலாக இருக்கணும்னு உள்ள நேர்மையோட களத்துல இருக்கிறனாலதான் நாங்க வந்து இவர்களை விமர்சிச்சுட்டு
இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை கொடுத்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொன்று காண சந்திப்போம். நன்றி.
நன்றி.